அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் புராணம். காரைக்கால் அம்மையார் புராணம். காரைக்கால் வளம் பெருகும் சோழ நாட்டில் உள்ள ஒரு திருநகரம். அந்த நகரத்துல சிறந்து விளங்கிய அறநெறி தவறாத வணிகர் குடியில தனதத்தனார் என்னும் பெரியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இந்த வணிகருக்கு திருமகளை போன்ற பேர் அழகு கொண்ட புனிதவதி என்னும் ஒரு மகள் இருந்தாள். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல புனிதவதியார் மழலை மொழி பேசும்போதே சிவனடியாரிடம் அளவு கடந்த அன்பு உடையவராய் இருந்தார். புனிதவதியாருக்கு பிஞ்சு மனதிலே சிவபெருமானின் அருள் தோற்றம் பக்தி பெருக்கோடு பதிந்துவிட்டது. புனிதவதி காணுவதெல்லாம் கண்ணுதலார் தோற்ற பொலிவையே, திருவாய் மலர்ந்து செப்புவது அனைத்தும் செஞ்சடையான் திருநாமமே. இளமை முதற்கொண்டே பரமனின் பாதங்களில் பற்றுடையவளாய் வளர்ந்து வந்த புனிதவதி மங்கை பருவம் எய்தினாள். மங்கை பருவம் கொண்ட அம்மையாரை நாகப்பட்டினத்தில் வசித்து வந்த பரமதத்தன் என்ற வணிககுல மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார் தனதத்தனார். திருமணம் முடிந்த பிறகு தனதத்தனுக்கு தன் மகளை நாகைக்கு அனுப்ப மனம் ஒப்பவில்லை. புனிதவதி தனது ஒரே மகள், ஆகையால் அவளை பிரிய மனம் இல்லாமல் வருந்தினார். தனதத்தன் மகளையும் மருமகனையும் காரைக்காலில் தனியாக ஒரு இல்லத்தில் வாழ வைத்தார். காரைக்காலிலேயே தனி குடித்தனம் வைக்கப்பட்ட இவ்வில்லற செல்வர் மனையறத்தை மாண்புற மேற்கொண்டார்கள். அவர்கள் இல்லறம் என்னும் நல்லறமதை இனிதே நடத்தி வந்தாங்க. அத்தோடு கூட பரமதத்தன் வணிகத் தொழிலை பண்போடும் நேர்மையோடும் நடத்தி வந்தான். புனிதவதி இறைவனிடம் கொண்டுள்ள பக்தி நாளுக்கு நாள் வளர்ந்து வந்தது. எந்த நேரமும் சிவனடியார் திருநாமத்தை போற்றி வழிபடுவதிலேயே இருந்தாங்க. ஒரு நாள் பரமதத்தன் கடையில இருக்கும்போது அன்புடைய ஒருவர் இரண்டு மாங்கனிகளை கொடுத்துட்டு போனார். பரமதத்தன் அம்மாங்கனிகளை ஆள் மூலம் வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். புனிதவதி அந்த இரண்டு மாங்கனிகளையும் வாங்கி வைத்து கொண்டாங்க. புனிதவதி பிற்பகல் உணவிற்கு ஏற்பாட்டை செய்து கொண்டு இருந்தாங்க. அந்த சமயம் வாயிற்புறம் இருந்து சிவாய நம என்ற குரல் கேட்டது. புனிதவதி வாயிற் பக்கம் விரைந்து வந்தாங்க. சிவனடியார் நிற்பதை பார்த்தாங்க. அன்போடு அவரை வரவேற்றாங்க. அடியார் உணவில மிக்க வேட்கை உடையவராய் இருந்தார். பசியால் வாடும் அடியார் முகத்தோற்றத்தை கண்டு மனம் வாடிய புனிதவதி சற்றும் தாமதிக்காம அடியார் பசியை போக்க எண்ணினாங்க. விரைவில் சாப்பாடும் செய்தாங்க புனிதவதி. அடியார் திருப்பாதம் விளங்க நீரளித்து அமர ஆசனம் இட்டாங்க. தொண்டரும் திருவமுது செய்ய அமர்ந்தார். இலையில் பக்குவமாக சமைத்த சோற்றை மட்டும் பரிமாறி மாம்பழங்களில் ஒன்றை கறி அமுதிற்கு பதிலாக இட்டாங்க. பசியால் தள்ளாடி வந்த தொண்டருக்கு மகிழ்ச்சி தாங்கல. அவர் திருவமுதை வயிறார உண்டு புனிதவதியை வாயார வாழ்த்தி பசியாறி சென்றார். அடியார் சென்ற சற்று நேரத்துக்கெல்லாம் வழக்கம் போல பரமதத்தன் நண்பகல் உணவிற்காக வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். கைகால் கழுவி சுத்தம் செய்து கொண்டு அமுது உண்ண அமர்ந்தான். புனிதவதி முறையோடு அமுது படைத்தாங்க. பிறகு கணவருக்கு மீதி இருந்த மாங்கனியையும் அரிந்து பரிகலத்துல போட்டாங்க.
பரமதத்தன் மதுரம் வாய்ந்த அம்மாங்கனியை உண்டவுடன் அதன் இனிமை கண்டு மற்றொன்றையும் உண்ண கருதி அதையும் இலையில போடு அப்படின்னு சொல்லி பணிகிறான். கணவனின் கட்டளையை கேட்டு புனிதவதிக்கு என்ன செய்யறேனே தெரியல. ஒரு வினாடியில உள்ளம் தடுமாறி போறாங்க. இருப்பினும் கனி எடுத்து வருவது போல உள்ளே போறாங்க. பாவம், என்ன செய்வாங்க? அகத்துக்குள் மாம்பழம் இருந்தா தானே. செய்வதறியாத மனம் கலங்குறாங்க. இறுதியில வழி ஒன்றும் தோன்றாது சிவபெருமான வேண்டுறாங்க. அப்பொழுது இறைவனோட திருவருளால அதிமதுரக்கனி ஒன்று அம்மையாரின் கைகள்ல வந்து தங்கியது. தனக்காக திருவருள் புரிந்த சிவனை மனதுல தியானித்தபடி மாங்கனியை கொண்டு வந்து கணவனோட இலையில பரிமாறுறாங்க. அதை உண்ட பரமதத்தன் முன் உண்ட கனியை விட இக்கனி தனி சுவையுடன் இருக்க கண்டு, புனிதவதி, இந்த கனி அமுதத்தை போன்ற சுவை உடையதா இருக்குதே, தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் கிட்டாத கனி போல் அல்லவா தோன்றுது, இது ஏது உனக்கு அப்படின்னு கேட்டா, இறைவனின் சோதனைக்கு அடியார்கள் ஆளாவது போல கணவனோட சோதனைக்கு புனிதவதி ஆளாகிறாங்க. இறைவன் அருள் பெற்று இக்கனியை பெற்றேன் அப்படின்னு சொல்லுவதற்கு திறனற்ற நிலையில புனிதவதி உண்மையை எப்படி உணர்த்துவது என்பதையும் புரிந்து கொள்ள முடியாம மனம் வாடுறாங்க. ஆயினும் கணவனிடம் உண்மையை மறைப்பது கற்புடைய பெண்ணுக்கு முறையல்ல என்பதையும் எண்ணி பார்க்குறாங்க. இறுதியில இறைவனுடைய செஞ்சேவடிகளை சிந்தையில் எண்ணியவளாய் கணவரிடம் இம்மதுர மாங்கனி இறைவனோட திருவருளால் கிடைத்தது அப்படின்னு சொல்றாங்க. பரமதத்தன் வியப்புற்றான். புனிதவதி அடியார் வந்தது முதல் சற்று முன் தனக்கு மாங்கனி கிடைத்தது வரை அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒன்று விடாம விளக்குறாங்க. புனிதவதி சொன்னதை சற்றும் நம்பாத நிலையில அங்கனமாயின் இதுபோல் இன்னும் ஒரு சுவையான மாங்கனியை பெற்றுத் தருக அப்படின்னு சொல்லி பணிகிறான் பரமதத்தன். புனிதவதி மீண்டும் உள்ளே போறாங்க. பெருமாளை தியானிக்கிறாங்க. இறைவா, மீண்டும் ஒரு மாங்கனி அளித்து அருளி எம்மை ஆதரிக்காவிட்டால் என் உரை பொய்யாகும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாங்க. இந்த முறை மற்றொரு மாங்கனியை அளித்து அருள் புரிந்தார் சிவபெருமான். புனிதவதி மகிழ்ச்சியோடு மாங்கனியை கொண்டு வந்து கணவன் கிட்ட கொடுக்குறாங்க. வியப்பு மேலிட மாங்கனியை பரமதத்தன் வாங்கினா அக்கனி உடனே மாயமாக கையில் இருந்து மறைந்தது. அதை பார்த்ததும் பரமதத்தன் பயந்து நடுங்கிறான். தன் மனைவி புனிதவதி மனித பிறவி அல்ல, தெய்வீக தன்மை பொருந்தியவள் என்பதை உணர்ந்தான். சிந்தை மயங்கி செயலிழந்தான் பரமதத்தன். அந்த கணம் முதல் தன் மனைவியை தாரமா நினைக்கல, தொழுவதற்கு உரியவளாக மனதில விரித்தான் பரமதத்தன். இறைவன் திருவருளை பெற்ற நீ தொழுவதற்கு உரியவளே, உன்னுடன் சேர்ந்து வாழ எனக்கு தகுதி கிடையாது, தனித்து வாழ்வதுதான் முற்றிலும் முறை அப்படின்னு சொல்றா. கணவனோட பேச்சை கேட்டு புனிதவதி வருந்துறாங்க. அவளுக்கு என்ன சொல்வதென்றே புரியல. இதனால் பரமதத்தனும் புனிதவதியும் வாழ்க்கையில வேறுபடுத்தப்பட்டாங்க. புனிதவதி உலக பற்றை துறந்து வாழும் பக்குவ நிலையை சிறுக சிறுக பெறாங்க. தெய்வ சிந்தனையிலேயே அழுந்துறாங்க. அக்காலத்துல வணிகர்கள் கடல் கடந்து வாணிபம் செய்து பொருளீட்டி வருவது வழக்கம். பரமதத்தன் தன் உறவினர்களிடம் தானும் வெளியூர் சென்று பொருள் சேர்க்க போவதா சொல்றான். அவர்களும் அவனது முயற்சிக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்க.
ஒரு நாள் வாணிபத்திற்குரிய பொருளோடு மனைவியிடமும் மாமனிடமும் விடைபெற்று புறப்பட்டான். கடல் தேவதையை வழிபட்டு கப்பல் ஏறி சென்றான். வெளியூர் சென்ற பரமதத்தன் வாணிபத்துறையில் தனக்குள்ள தனி திறமையினால ஓரிரு வாரத்துக்குள்ள நிரம்ப செல்வம் சேர்த்து கொண்டு பாண்டிய நாடு திரும்பினான். அவன் காரைக்காலுக்கு செல்ல விரும்பாததால் பாண்டிய நாட்டில் உள்ள வேறு ஒரு பட்டினத்துல தனது வாணிபத்தை தொடங்குறான். அயல் நாட்டிலிருந்து தான் கொண்டு வந்த அளவற்ற பொருள்களை எல்லாம் அந்த நகரிலேயே விற்று பெரும் செல்வந்தன் ஆனான். பரமதத்தனின் செல்வ சிறப்பையும் அழகின் மேம்பாட்டையும் உணர்ந்த அவ்வூரில் உள்ள வணிகன் ஒருவன் தனது புதல்வியை அவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். இரண்டாவது மனைவியோடு இன்பமாக வாழும் நாள்ல அவன் மனைவி கருவுற்று ஒரு பெண் மகளை பெற்றெடுத்தாள். அப்பெண்ணுக்கு பரமதத்தன் தான் மனதால் வழிபடும் புனிதவதியின் நாமத்தையே சூட்டி மகிழ்ந்தான். இவ்வாறு பரமதத்தனின் இல்லற வாழ்வு அமைய அவனுடைய முதல் மனைவியின் வாழ்க்கையோ அறவழி நின்றது. இறைவனை வழிபடுவதும் அடியார்களை வழிபடுவதுமாக புனிதவதி வாழ்ந்து வர்றாங்க. பரமதத்தன் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி எப்படியோ சுற்றத்தார்கள் மூலம் புனிதவதிக்கு தெரிய வருது. சுற்றத்தார்கள் புனிதவதியை எப்படியும் பரமதத்தனோடு சேர்ப்பது அப்படின்னு உறுதி எடுக்கிறாங்க. ஒரு நாள் மனையறம் புரிந்து வரும் மடந்தை புனிதவதியை சுற்றத்தார் ரத்தினம் இழைத்த அழகிய சீவிகையில ஏற்றிக்கொண்டு பாண்டிய நாட்டுக்கு புறப்பட்டாங்க. ஊர்கள் பல கடந்து, காடுகள் மேடுகள் பல தாண்டி, ஆறுகள் பல கடந்து ஒருவாறு பாண்டிய நாட்டை அடைந்த பரமதத்தன் வாழும் நகருக்குள்ள நுழையிறாங்க. அந்த நகர்ல ஊருக்கு வெளியே உள்ள ஒரு சோலை அருகே தங்குறாங்க. புனிதவதி வந்திருக்கும் செய்தியை பரமதத்தனுக்கு ஆள் மூலம் சொல்லி அனுப்புறாங்க. சற்றும் எதிர்பாராமல் தன் முதல் மனைவி இப்படி வந்ததும் பரமதத்தன் பயப்படுறான். ஒருவாறு மனதை திடப்படுத்தி கொண்டு அவர்கள் என்னிடம் வரும் முன்பு அவர்கள் இருக்கும் இடத்துக்கு நான் போவேன் அப்படிங்கிற கருத்து கொண்டான். இரண்டாவது மனைவியோட குழந்தை புனிதவதியோட புனிதவதி தங்கியுள்ள இடத்துக்கு புறப்பட்டான் பரமதத்தன். புனிதவதி தங்கியிருக்கும் இடத்தை அடைந்த பரமதத்தன் விரைந்து சென்று மனைவி மகளுடன் புனிதவதியார் பாதங்களில் விழுந்து வணங்கி எழுகிறான். அடியேன் உமது திருவருளால் இனிது வாழ்றேன். இச்சிறு குழந்தைக்கு அம்மையாரோட திருநாமத்தையே சூட்டியிருக்கேன், அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றான். கணவனோட செயல் கண்டு புனிதவதி அஞ்சி ஒதுங்கி நிற்கிறாங்க. பரமதத்தனின் செயல் கண்டு திகைத்து போன சுற்றத்தார் அவனிடம் மனைவியின் காலடியில் விழ காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. பெரியோர்களே, இவர் என் மனைவியாக இருக்கலாம், இன்று இவர்கள் மானிட பிறவியே அல்ல. அம்மையார் எல்லோராலும் தொழுவதற்கு உரியவர், அதனால் தான் நான் தாழ் பணிந்தேன், நீங்களும் பணிந்து போற்றுங்கள் அப்படின்னு சொல்றா. பரமதத்தன் சொன்னதை கேட்டு அனைவரும் திகைச்சு நிற்கிறாங்க. கணவனின் முடிவு புனிதவதியின் மனதுல பெரும் வேதனையை கொடுக்குது. அழகு திருமகளாய் இளமை குன்றாத வடிவழகு பெண்ணாய் காட்சியளித்த அம்மையார் அழகையும் இளமையையும் வெறுக்கிறாங்க. ஒரு பெண் கணவனுக்காக மட்டும்தான் அழகோடும் இளமையோடும் வாழ வேண்டும் என்ற பெண்மை இயல்பினை உணர்ந்திருந்த புனிதவதி அந்த கணமே இறைவனிடம், எம்பெருமானே, என் கணவருக்காக இதுவரையில் தாங்கி நின்ற இந்த வனப்பு எழில் உடம்பு எனக்கு தேவையில்லை.
இவ்வடிவமைக்கு பேய் வடிவு தந்து அருளுதல் வேண்டும் அப்படின்னு வேண்டியவாறு பரமனை துதிக்கிறாங்க. இறைவன் புனிதவதி வேண்டி நின்றது போல அவளுக்கு பேய் வடிவை கொடுத்து அருளினார். புனிதவதியின் வனப்பு மிகுந்த தசைகள் மாயமாக மறைந்தன. எலும்பு போல் காட்சியளித்தாள். பின்னவரும் மன்னவரும் வியக்கும் பேய் வடிவை புனிதவதி பெற்றாள். பெண்ணாக நின்றவள் பேயாக மாறினாள். வணக்கத்துக்கு உரியவளானால் அங்கு கூடி நின்ற சுற்றத்தார்களும் உறவினர்களும் அம்மையாரை வணங்கியவாறே அங்கு நிற்பதற்கே பயப்படுறாங்க. அம்மையார் பேயூறு கொண்டதோடு நல்ல தமிழ் புலமையும் பெற்றார். அருட்கவியாகவும் மாறினார். இறைவனோட அருளால பெற்ற பா பாடும் திறனால் அம்மையார் அருளிலே திருவந்தாதியும் திரு இரட்டை மணிமாலை என்னும் திருப்பிரபந்தத்தையும் பாடினார். புனிதவதி காரைக்கால் அம்மையார் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். அல்லும் பகலும் சிவநாம சிந்தையுடன் வாழ்ந்து வந்த அம்மையார் திருக்கைலை சென்று பரமனை தரிசிக்க நினைக்கிறாங்க. அம்மையார் சிவநாமத்தை சிந்தையிலே கொண்டு பாத யாத்திரையை தொடர்றாங்க. கைலை மலையை அடையிறாங்க. திருக்கைலை மலையை பாதத்தினால் மிதித்து நடந்து செல்வதற்கு அஞ்சிய அம்மையார் தலையால் நடந்து மகிழ்ச்சி மேலிட கைலை மலை மீதேறி சென்றாங்க. புனிதவதி அம்மையார் மலைக்கு வந்து கொண்டிருப்பதை கண்டு பிராட்டியார் பரமனிடம், ஐயனே, தலையினால் வருகின்ற என் புருவம் படைத்த உடம்பின் அன்பை என்னவென்பது என்று சொன்னால், உமையாளின் மொழி கேட்டு இறைவன், தேவி, இவ்வெண்புடம்ப நம்மை வழிபடும் அம்மை இந்த என் புருவத்தை நம்மிடமிருந்து வேண்டுமென்றுதான் பெற்றார் அப்படின்னு திருவாய் மலர்றாரு. காரைக்கால் அம்மையார் அருகில் வருவதை விழி மலர்ந்த வள்ளலார் அன்பு மேலிட அம்மையே என்றார். அம்மையாரும் அப்பா அப்படின்னு அழைக்கிறாங்க. இறைவன் திருவடி தாமரைகள்ல விழுந்து வணங்கினாங்க. அம்மையே, உனக்கு யாது வரம் வேண்டும் அப்படின்னு ஐயன் திருவாய் மலர்ந்தார். அம்மையார் பக்தி பெருக்கோடு, ஐயனே, அன்பருக்கு மெய்யனே, எனக்கு என்றும் இரவாத இன்ப அன்பு வேண்டும். மானிட பிறவி எடுத்து உலகப்பற்று பாசத்தில் சிக்கி உழலாமல் இருக்க அருள் புரிய வேண்டும். ஒரு கால் உலகில் பிறவி எடுத்துவிட நேர்ந்தால் ஐயனை மறவாதிருக்க அருள் புரிய வேண்டும். அத்தோடு இறைவா, ஐயன் ஆனந்த தாண்டவம் ஆடும்போது நான் திருவடி கீழ் இருந்து ஆனந்தமாக பாடிக்கழித்து மகிழ்ந்து பேரின்பம் கொள்ள திருவருள் புரிய வேண்டும் அப்படின்னு வணங்கி நிற்கிறாங்க. தென்னாட்டில் உள்ள திருவலாங்காட்டில் நாம் நடனம் ஆடும்போது நீ எமது திருவடி கீழ் அமர்ந்து கண்டுகளித்து பாடி மகிழ்வாயாக அப்படின்னு இறைவன் அருள் செய்தார். அம்மையார் மீண்டும் தலையாலேயே நடந்து திருவலங்காட்டை அடைந்தார். திருவலங்காட்டை அடைந்த அம்மையார் ஆனந்த கூத்தின் திருக்கோல நடனம் கண்டு கொங்கை திரங்கி என அடியெடுத்து மூத்த திருப்பதிகம் ஒன்றை பாடி மகிழ்ந்தார். தாண்டவ மூர்த்தியின் நர்த்தனத்தின் சக்தியிலேயே அம்மையார் அருள் பெற்று எட்டி இலவம் என தொடங்கும் திருப்பதிகத்தையும் பாடினார். இவ்வாறு திருப்பதிகங்கள் பல பாடி மகிழ்ந்த காரைக்கால் அம்மையார் திருச்சடையான் சேவடி நிழலிலே என்றென்றும் பாடி பரவசமடையும் பிறவா பெருவாழ்வை பெற்றார்.